சிவராஜ யோகம் என்ன செய்யும்? அடுத்து வரும் குருதசையில் வெளிநாட்டில் இருந்தேன், இப்போ தமிழ்நாடு அரசு பணி. குருதசையில வெளி வெளிநாட்டில் இருந்தேன், இப்போ தமிழ்நாடு அரசு பணியில இருக்கிறேன். சிவராஜ யோகம் என்பது சூரியன் சுபரோடு சேரக்கூடிய, குறிப்பாக குருவோடு சேரக்கூடிய, குருவால் பார்க்கப்படக்கூடிய, குருவோடு இணைந்திருக்கக்கூடிய அமைப்புகள். ஆமா, சிவராஜ யோகத்துல தான் அரசு பணியில இருக்கிறீங்க. இதுக்கு பேர் தான் சிவராஜ யோகம். சூரியன் வந்து என்ன லக்னத்துல வந்து ராகு சேர்ந்திருக்கு. லக்னத்துல ராகு இருந்தாலே கொஞ்சம் அந்த லக்னத்துடைய சுபத்துவம் குறையுதுன்னு சொல்லியிருக்கிறேன்ல. லக்னத்தோட சுபத்துவம் குறைஞ்சா எம்பி எம்எல்ஏவா இருக்கக்கூடிய ஆளுங்க கொஞ்சம் குறைஞ்சிருவீங்க. லக்னமும் சுபத்துவமா இருக்கணும். அடுத்து வர குருதசையில அரசு வேலையில நிரந்தரமா இருக்கக்கூடிய அமைப்புகளை செய்யும். அரசு வேலையில ப்ரொமோஷனை கொடுக்கும். அரசு வேலையில பரீட்சையில எழுதுங்க. சூரியனும் simmam உம் சுபத்துவமா இருந்தா தான் அரசு வேலை கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறேனே. இப்ப தமிழ்நாடு அரசு பணியில இருக்கிறீங்க, மத்திய அரசு பணிக்கு போகலாம். பன்னிரெண்டாம் இடம் கூடுதல் சுபத்துவமாக இருக்கிறது. ப்ரொமோஷன் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கள்ளக்குறிச்சியில இருக்கக்கூடிய அமைப்புகள் இல்லை. குருதசை தூர இடங்களுக்கு நகர்த்தும். இப்ப நடக்கிறது ராகுதசை. ராகுதசை சூரிய புக்தி, யோக புக்தி, சந்திர புக்தி, அதை விட யோக புக்தி. ராகு தசையில சந்திர புக்தி நல்ல புக்தி. ராகு தசையில செவ்வாய் புக்தி. ராகுவுக்கு சந்திரனும் செவ்வாயும் கேந்திரத்துல பத்தாம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு. ஆக இந்த சிவராஜ யோகம் உங்களுக்கு நன்மைகளை செய்யும். சூரிய சந்திர செவ்வாய் எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் இருக்கு. அடுத்து வரக்கூடிய குருதசை தூர இடங்களுக்கு நகர்த்தி அதன் மூலமாக உங்களுக்கு நல்லா இருக்கும். வெளிநாடு வாய்ப்பு அமைப்புகள் தான் நிறைய இருக்கு. ஏற்கனவே வெளிநாட்டுல இருந்தேன்னு வேற சொல்றீங்க. ரா குருதசையில வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்கள்ல நல்ல தலைமை பதவி அரசு அமைப்புகள்ல இருக்கக்கூடிய நிலைமைகள் இருக்கு. தமிழ்நாடு அரசு பணியில இருக்கிறீங்கன்னா வெளிமாநில பணிக்கு போகக்கூடிய அமைப்புகள் குருதசையில உண்டாயிடும். டெல்லி மாதிரியான இடங்கள் அல்லது மத்திய அரசு பணிக்கு மாறக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு. இது கொஞ்சம் யோக jaathakam. ராகுதசையை விட குருதசை உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல நல்லபடியாக நல்ல பலனை செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்கு. நல்ல யோக அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. எந்த திசையில? குரு தசையில உண்டு. சரியா? வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.